தாய்மார்களுக்கு வேண்டப்பட்டவர், முக்கியமாக தாய்மார்களுக்கு வேண்டப்பட்டவர். தாய்மார்கள் எம்ஜிஆர் விட மாட்டார்கள், எம்ஜிஆரும் தாய்மார்களை விட மாட்டார்கள். அவருக்கு அவ்வளோ இணைப்பு. புரட்சி தலைவர் செய்தவர் எந்த நடிகரும் இது வரைக்கும் செய்த வரலாறே இல்லை. புரட்சி தலைவர் சிறு குழந்தையிலிருந்து முதியவர் வரைக்கும் அவர் அன்பால எல்லோரும் அரவணைத்து ஒரு புகழ் பெற்றவர். அதனால அவர் கொடுத்து வல்லல்ல. அதனால புரட்சி தலைவர் சேர்ந்த நாங்களும் அவர் போல ஓரளவுக்கு மக்களுக்காகவும் மக்கள் சேவைக்காகவும் பல உதவிகளை செய்து கொண்டு இன்றும் புரட்சி தலைவருடைய நினைவாக புரட்சி தலைவருடைய எந்த படம் வந்தாலும் விழா அருமையாக நடத்தி கொண்டு சிறப்பாகவும் அந்த விழாவை முதல் கொண்டு அனைத்து நபர்களுக்கும் வேண்டிய பொருள்களை எங்களால் முடிந்ததை இன்னும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம். நாளை முதல் இங்கே திருவிழா கோலம் போடும். அனைவரும் வருகை தந்து தலைவருடைய படத்தை பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.